2026 தேர்தலுக்கு முன்னெடுக்கக்கூடிய முன்னெடுப்பான பணிகளை தேர்வு செய்யக்கூடிய நேரம் இது. இந்த நேரத்தில் அவர் வந்து இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு நிர்வாகிகளை சந்தித்தது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியை எல்லா நிர்வாகிகளுக்கு கொடுத்தது. இவர் மாட்டினுடைய மருமக, பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்லாம் ஊழலே ஒரு கொள்கை தான் அவர் சொல்றாருன்னா இவர் திமுகவுக்கு சரியான கொள்கை பரப்பு செயலாளர் தான் நான் நினைக்கிறேன். இவங்க செய்கிற ஊழலை மறைக்கிறதுக்காக நாங்கள் பெண் விடுதலை, அந்த விடுதலை, விதவைகளுக்கு மறுவாழ்வு, ஏழைகளுக்கு மறுவாழ்வுன்னு சொல்லி ஏமாத்துற கூட்டங்க.
வணக்கம் savukku media நேயர்களே. இந்த நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு karu nagarajan அவர்கள். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் உரையாட இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். உங்களை சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன் நீங்கள் எவ்வளோ நாள் வரல?
நானும் ரொம்ப இல்லை சார், இந்த கூட்டம் முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரல. ஸோ இதை பற்றி தான் அந்த நேர்காணல் இருக்கும். எப்படி முடிஞ்சது கூட்டம், உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள்.
ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. மதுரைக்கு உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா வருகிறார் என்று சொன்னவுடன் கட்சி நிர்வாகிகளை சந்திக்க விரும்புகிறார் என்ற அடிப்படையில் அவருடைய செயல் திட்டத்தில் வகுக்கப்பட்டது. அதன்படி மையக்குழு கூட்டம் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவருடைய தலைமையில் மையக்குழு கூட்டத்தில் அவர் சிறப்பு வருகை புரிந்தார். அந்த கூட்டத்தில் மாண்புமிகு அமைச்சர் டாக்டர் எல் முருகன், முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், அதே போன்று முன்னாள் தெலுங்கானா புதுவை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் மாநில தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன், மரியாதைக்குரிய திரு ஹெச் ராஜா, எங்களுடைய இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி ஆகியோர் உள்பட முக்கிய தலைவர்கள் எல்லாம், திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் உள்பட அந்த மையக்குழு கூட்டத்திலே பங்கேற்றார்கள். 2 மணி நேரம் மிக சிறப்பாக எப்படியெல்லாம் இந்த வெற்றிக்கு 2026 வெற்றியை நாம் மீட்டெடுக்க வேண்டும், அதற்கான அடிப்படையில் கூட்டணி எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் பேசினார்கள். எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்டு அதற்கு பதில் தந்தார்கள், விளக்கம் தந்தார்கள். அடுத்து வெற்றி நாம் தமிழகத்திலே பெற்றே ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு வழிகாட்டுதலை திரு அமித்ஷா அவர்கள் வழங்கினார்கள். அதை முடித்துவிட்டு 4:30 மணிக்கு மேலாக நிர்வாகிகள் கூட்டம். அந்த கூட்டத்திலே இன்றைக்கு இருக்கிற மாவட்ட தலைவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர்கள், மண்டல் தலைவர்கள், முன்னாள் மண்டல் தலைவர்கள், அணி பிரிவினுடைய மாநில தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள், மண்டல் நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் என்று இது சம்பந்தப்பட்ட தொடர்புடைய அத்துணை நிர்வாகிகளும் மதுரைக்கு அழைக்கப்பட்டார்கள்.
எல்லோருக்குமே ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. அங்கே யார் வந்திருக்க, நான் கருநாகராஜனா, உங்கள் பேர், உங்கள் மாவட்டத்தில் என்ன பொறுப்பில் இருக்குது, கையெழுத்து போட்டு அவருக்கு அடையாள அட்டை கொடுத்து அவர் உள்ளே வந்து உட்காரக்கூடிய அளவிற்கு எல்லோருக்குமே ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் செய்யப்பட்டு அந்த சிறப்பான நிர்வாகிகள் கூட்டம். அமித்ஷா அவர்கள் வந்தவுடன் அவர் என்ன சொல்ல போகிறார், என்ன வழிகாட்டப் போகிறார் என்றெல்லாம் உற்சாகத்தோடு அங்கே இருக்கிற நிர்வாகிகள் இருந்தார்கள். மிக மிக உற்சாகமான ஒரு உரையை அவர் ஆற்றினார். 2026 தேர்தலுக்கு முன்னெடுப்பான பணிகளை தேர்வு செய்யக்கூடிய நேரம் இது. இந்த நேரத்தில் அவர் வந்து இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு நிர்வாகிகளை சந்தித்தது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியை எல்லா நிர்வாகிகளுக்கு கொடுத்தது. இது கட்சியினுடைய தேர்தல் வெற்றிக்கு பயன்படும்.
சரிங்க சார். சார், அமித்ஷா அவர்கள் வந்து பேசும்பொழுது ஒரு விஷயத்த சொன்னார். திமுக என்றால் ஊழல் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு 2026 வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2021 திமுக கூட்டணி இருந்தது, ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி இருந்தது. அந்த தேர்தலில் வந்து திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றது. அந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் இருந்த கட்சிகள் கூட இப்போ அதிமுக கூட்டணியில் இல்லை, அதாவது என்டிஏவில் இல்லை. அப்படி இருக்கும்போது அமித்ஷா அவர்கள் வந்து இப்படி பேசுனதை எப்படி பார்க்குறது?
ஒரே நேரத்தில் என்டிஏயில் இருந்த கட்சிகள் இரண்டாக பிரித்தார்கள். உதாரணத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தேமுதிக, அந்த பகுதியில் டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவர்களெல்லாம், ஜெகன்மூர்த்தி போன்றவர்களெல்லாம் அங்கே இருந்தார்கள். திருப்பி இந்த பகுதியில் பாஜக, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், டிடிவி அண்ணனுடைய அமமுக, அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், இந்த பகுதியில் திரு ஜான் பாண்டியன் அவர்கள், திரு ஏசி சண்முகம் போன்ற தலைவர்கள் எல்லாம் இந்த பகுதியில் இருந்தார்கள். ஏற்கனவே ஒன்றாக இருந்தவர்கள் ரெண்டாக பிரிந்திருந்தார்கள். ஏறத்தாழ 1.25 கோடி வாக்குகளுக்கு மேலாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 23% வாக்குகளை தேமுதிகவோடு சேர்த்து பெற்றிருக்கிறது. பாஜக பாமக கூட்டணி ஏறத்தாழ 80 லட்சம் வாக்குகளை 18.2% வாக்குகளை பெற்றிருக்கிறது. இரண்டு கட்சிக்கு வாக்களித்தவர்கள் திமுகவும் திமுகவுடைய கூட்டணியும் தமிழ்நாட்டிற்கு வேண்டாம் என்று முடிவு செய்து, இண்டி கூட்டணி வேண்டாம் என்று முடிவு செய்து வாக்களித்ததுதான் இந்த வாக்குகள். ஏறத்தாழ 41.5%, 42% வாக்குகளை அவர்கள் 39 தொகுதியிலே வெற்றி பெற்றிருந்தாலும் கூட எதிர்த்து பெற முடிந்த இரண்டு கட்சி கூட்டணிகளும் ஒன்று சேர்கிற பொழுது அவருடைய பலம் நிச்சயமாக அதிகரிக்கும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல மரியாதையும் மதிப்பும் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த 11 ஆண்டு கால சாதனை ஆட்சியை மக்கள் நேரடியாக கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வரக்கூடிய தேர்தல் 2026 சொன்ன எந்த தேர்தல் அறிக்கையில் சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாத அந்த கட்சி மீண்டும் 2021 தேர்தல் அறிக்கையை நினைவுபடுத்தி பார்த்தால் மக்கள் 26இல் வாக்களிக்க மாட்டார்கள். அவர்கள் ஊழல் செய்கிறார்கள். எங்கே ஊழல் இல்லை என்று யாராவது நிரூபிக்க முடியாது. அது சகோதரர் savukku shankar அவர்களுக்கு மிக நன்றாக தெரியும். அவருடைய பதிவுகளை நீங்கள் படித்தாலே எத்தனை ஊழல் எங்கெல்லாம் நடக்கிறது என்று நீங்கள் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட நிலையில் மக்கள் திமுக மீதும் திமுக கூட்டணி கட்சிகள் மீதும் ஒரு வெறுப்புணர்வோடு இருக்கிறார்கள். எனவே 2026இல் இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு மற்ற கட்சிகள் எல்லாம் இன்னும் சேரவில்லையே என்ற நிலை கூட இருக்கலாம். ஒவ்வொரு கட்சிகளோடும் பேசிக்கொண்டிருப்பார்கள், தலைவர்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள். முடிவு எட்டப்படுகிற பொழுது மக்களுக்கு அறிவிப்பார்கள்.
சரிங்க சார். அடுத்ததாக வந்து டாஸ்மாக் ஊழலில் கிட்டத்தட்ட வந்து 37,000 கோடி கிட்ட திமுக ஊழல் செஞ்சிருக்கு, பணப்பரிவர்த்தனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் சொன்னார். அப்படி இருக்கும்போது அதற்கான ஆதாரம் இல்லாமல் அவர் சொல்ல மாட்டார், ஏதோ ஆதாரம் இருக்கிறதால அவர் சொல்கிறாரு. ஸோ அதை வைத்தே வந்து திமுகவின் ஆட்சியை வந்து முடிவு கட்ட முடியுமா? அது மக்கள்கிட்ட வந்து எடுபடுமா? ஏன்னா ஏற்கனவே வந்து இங்கே வந்து ஊழலுக்காக கட்சி ஆரம்பித்து நிறைய பேர் மூன்றாவது அணி, நான்காவது அணி அப்படின்னு சொல்லி நிறைய அணியை பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது ஊழல் என்ற அந்த அந்த முழக்கம் வந்து Tamil Nadu டில் எடுபடுமா?
ஊழல் எடுபடும். மக்களுக்கு ஒன்று புரியணும். ஊழல் பண்ணுறதுனால மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை அவர்களுக்கு புரியணும். அது புரிய வைக்க வேண்டிய வேலை தான் எங்களுடைய வேலை. 37,000 கோடி ஊழல், 10,000 கோடி ஊழல்,
இல்லை 2Gலேயும் வந்து ஊழல்
2,000 கோடி, 2,000 கோடி ஊழல். இந்த ஊழல் Tamil Nadu டில் இன்னைக்கு ஒரு 10,000 கோடி ஊழல் அப்படின்னா, இந்த 10,000 கோடி ஊழல், 10,000 கோடி ஊழலை கண்டுபிடிப்பது, ஊழல் செய்தவர்களை தண்டிப்பது என்பது ஒரு பக்கம். இந்த 10,000 கோடியில் ஒரு கோடிக்கு ஒரு பட்டியல் சமுதாய மக்கள், ஏழை எளிய மக்கள் வாழ்கிற பகுதியிலே ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால், 1 கோடி ரூபாய்க்கு தரமான பள்ளிக்கூடம் திறந்தால் 10,000 புதிய பள்ளிக்கூடங்கள் கட்டலாமா முடியாதா?
காட்டலாம்.
அப்போ அந்த 10,000 கோடி ஊழல் பணம் Tamil Nadu அரசுடைய கஜானாவுக்கு வந்தால் மக்களுக்கு அது பயன்படுமா பயன்படாதா? இப்படி ஊழல் செய்வது அவர்கள் கொள்ளையடிப்பது மட்டுமல்ல, மக்களுக்கான திட்டங்களை, நன்மைகளை, வளர்ச்சியை பாதிக்க செய்கிறது. இது ஊழல். மக்களுக்கு ஊழல் செய்தால் என்ன, அவங்க ஜெயிலுக்கு போவாங்க அப்படிங்கிறத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அவங்க செய்கிற ஊழல், இப்போ மணல் கண்ணாபின்னான மணல் கூடிடுச்சு, மணல் மாஃபியாக்கள். நேற்று நீதிமன்ற நீதிபதி கேட்கிறாரு, குவாரி வச்சிருக்கவங்களா என்ன சிற்றரசர்களா, உங்க கட்டுப்பாடுக்கெல்லாம் வர மாட்டாங்களான்னு நீதிமன்றத்தில் நீதிபதி கேட்கிறாரு. இன்னைக்கு மணல் மாபியாக்கள் சேர்ந்து குவாரி எடுத்து குமிச்சு வச்சு மணலை தேக்கி வச்சு பதுக்கி வச்சு விற்கிறதுனால விலை கூடுனா அது ஊழல்.
இடி ஐஐடி உதவியோடு எவ்வளவு மணல் தோண்டப்பட்டிருக்கிறது என்று காவிரி படுகையில் பார்க்கிற பொழுது 32 லட்சம் யூனிட்னு ஐஐடி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க 3 லட்சம் யூனிட் தான் மணல்லன்னு சொல்கிறாங்க. இந்த மணலை பதுக்கி வச்சு விலையை உயர்த்துவதனால ஊழல் ஒரு பக்கம், ஊழல் பணம் சேர்க்கிறவங்களுக்கு போகுது. ஆனால் எத்தனை ஏழை எளிய மக்கள், பாரத பிரதமருடைய இலவச வீடு கட்டும் திட்டத்தில் வீடு கட்டக்கூடியவங்க, நடுநிலையாக வீடு கட்டக்கூடியவங்க, 10 லட்ச ரூபா கடன் வாங்கி வீடு கட்டக்கூடியவங்க, 25 லட்ச ரூபா கடன் வாங்கி வீடு கட்டக்கூடியவங்க, இவங்களுக்கான கட்டுமான செலவு கூடுதா கூடலையா?
கூடுதல்
ஊழல் ஒரு பக்கம், மக்கள் பாதிக்கப்படுவது ஒரு பக்கம். இதை மக்கள்கிட்ட நாங்கள் புரிய வைப்போம். ஊழல் பெருசாக மக்கள் எடுத்துக்கிறாங்களா? நீங்கள் கேட்குற கேள்விக்காக நான் சொல்கிறேன்.
இல்லை ஆ ராசா.
அதே மாதிரி ஊழல் செய்வதற்காக ஒரு அரசாங்கத்தையே கலைக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல் பண்ணார், அவர் ஜெயிலுக்கு போனார். மணிஷ் சிசோடியா அவர் துணை முதல்வர் ஊழல் பண்ணார், ஜெயிலில் போய் இருந்தார் வருஷக்கணக்காக மாசக்கணக்காக. மற்றொரு மந்திரி ஜெயிலில் இருந்தார். ஒரு தவறு செய்தவர்களை ஜெயிலுக்கு அனுப்பலாம். ஊழலுக்கெல்லாம் ஆட்சியை கலைச்சிட்டு தான் என்ன பண்ண முடியும்? அப்படி ஒரு திட்டம் சட்டத்தில் இருக்கான்னு எனக்கு தெரியல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு எந்த ஆட்சியையும் கலைக்கல. ஆட்சியை கலைக்கிற செயல் காங்கிரஸ் செய்வது. ஏறத்தாழ 90 முறை நேரடியாகவும் மறைமுகமாகவும் மாநில அரசாங்கங்களை கலைத்த ஜனநாயக விரோத கட்சி காங்கிரஸ் கட்சி. அது பிஜேபி என்றைக்குமே செஞ்சது கிடையாது. குற்றம் புரிந்தவர் செந்தில் பாலாஜி குற்றம் புரிந்தானா ஜெயிலுக்கு போங்க. பொன்முடி குற்றம் புரிந்தீங்களா ஜெயிலுக்கு போங்க. துரைமுருகன் வீட்டில் 17 கோடி ரொக்க பணம் எடுத்தாங்களா, அறிக்கை வெளியே வந்து குற்றம் கண்டுபிடிக்கப்பட்டால் ஜெயிலுக்கு போங்க. அவங்க தான் ஜெயிலுக்கு போக முடியும். அரசாங்கத்தை கலைக்கணுங்கிறது என்ன இருக்கு? அது மிகப்பெரிய இந்திய நாட்டினுடைய அமைதிக்கும் ஒற்றுமைக்கும் வளர்ச்சிக்கும் எதிராக செயல்பட்டு சட்டவிரோதமாக செயல்பட்டால் அப்புறம் அந்த முடிவு எடுப்பாங்க.
சரிங்க சார். திமுகவின் எம்பி திரு ஆ ராசா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது ஊழல் என்பது வந்து எப்படி சொல்கிறது, ஒரே ஒரு அஜெண்டா, ஒரே ஒரு சித்தாந்தம். அது ஆக்சுவலாக என்கிட்ட நிறைய சித்தாந்தம் இருக்குது. அந்த ஒரு சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு திமுகவை தோற்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆ ராசா அவர்கள் சொல்கிறாரு. அவர் சொல்வது போல திமுக என்ற கட்சியை வந்து அவர் என்ன சொல்கிறார், என்ன கான்டெஸ்ட்டில் சொல்கிறாருன்னா, நான் ஊழல் செஞ்சேன் தான், பட் என்கிட்ட இன்னும் நிறைய கொள்கைகள் இருக்குது. பெண் விடுதலை இருக்குது, சமூக நீதி இருக்குது, அதே போல் வந்து ஏழை மாணவர்கள் கல்வி இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்குது. அந்த
அதாங்க சின்ன குழந்தைகளை கசப்பான மருந்து கொடுக்கும்போது தேனில் கலந்து கொடுக்கறது. அப்போ அந்த கசப்பு தெரியாது, தேன் சுவை தான் குழந்தைகளுக்கு தெரியும். சில பேர் கிராமங்களில் மாத்திரைகளை பிள்ளைங்க முழுங்க மாட்டாங்க. வாழைப்பழத்துக்கு உள்ளே அந்த மாத்திரையை வச்சு அப்படியே முழுங்க சொல்லுவாங்க. வாழைப்பழத்தை முன்னே மாத்திரை உள்ளே போகும். இவங்க செய்கிற ஊழலை மறைக்கிறதுக்காக நாங்கள் பெண் விடுதலை, அந்த விடுதலை, விதவைகளுக்கு மறுவாழ்வு, ஏழைகளுக்கு மறுவாழ்வுன்னு சொல்லி ஏமாத்துற கூட்டங்க. இதே கலைஞர் அவர்கள் முன்னாடி ஒரு திரைப்படத்துக்கு கதைவசனம் எழுதியிருக்கார். நான் சொன்ன படம் சரியா என்னன்னு தெரியல, மந்திரி குமாரின்னு நினைக்கிறேன். திருடுவதே ஒரு கலைதான் அப்படின்னு அவர் எழுதியிருக்கார். அது மாதிரி இவரும் ஊழலே ஒரு கொள்கை தான் அவர் சொல்றாருன்னா இவர் திமுகவுக்கு சரியான கொள்கை பரப்பு செயலாளர் தான் நான் நினைக்கிறேன்.
சரி, நீங்கள் பேசும்பொழுது வந்து மணல் கடத்தல் பற்றி சொன்னீங்க. இந்த மாதிரி வந்து திமுக ஆட்சியில் வந்து 32,000 லட்சம் வந்து யூனிட் கடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் போதை மருந்து கடத்தலும் வந்து இந்த ஆட்சியில் நடந்திருக்கு. தற்பொழுது வந்து டாஸ்மாக் ஊழலில் சிக்கியிருக்காங்க திமுகவை சார்ந்த சில பேர். அப்படி இருக்கும்போது மணல் கடத்தல் அந்த விசாரணையும் அப்படியே நிற்கிது. போதை மருந்து அந்த கடத்தலில் வந்து சாதிக் ஜாபார் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் கைது செய்யப்பட்டு வந்து விடுதலையாக இருக்கார். இப்போ டாஸ்மாக் வழக்கும் வந்து அப்படியே நிற்குது.
ஜாபர் சாதிக்.
ஜாபர் சாதிக் அவர்கள். அப்படி இருக்கும்பொழுது பாஜக கிட்ட வந்து ஆதாரங்கள் இல்லை, அதனால தான் அந்த வழக்கெல்லாம் மேற்கொண்டு நடத்த முடியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதனால தான் உச்சநீதிமன்றத்தையே டாஸ்மாக் வழக்கை வந்து உச்சநீதிமன்றம் தடை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இது வந்து வேடிக்கையான கேள்வி. செந்தில் பாலாஜி ஒரு குற்றவாளி தன்னை தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டாருன்னு சொன்னால் அது செந்தில் பாலாஜி தான் இருக்க முடியும். எப்படி ஒத்துக்கிட்டாரு? ஆமாம், அரசு வேலைக்காக பணம் வாங்கினது உண்மைதான், ஆனால் நான் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டேன். அரசு வேலைக்காக பணம் வாங்குவது தவறா சரியா?
தவறு
முடிஞ்சு போச்சா? ஆனால் ஒருத்தர் தவற ஒப்புக்கொண்ட பிறகும் அதற்குரிய தண்டனை வழங்குவதற்கு எத்தனை வருஷம் ஆயிட்டு இருக்கு யோசிச்சு பாருங்க. 12-13 வருஷமா வழக்கு நடந்துட்டு இருக்கு. இதுதான் நீதிமன்றங்கள், சட்டம், எல்லாருக்கான வாய்ப்பு, குற்றவாளிக்கான வாய்ப்பு, குற்றத்தை நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பு, குற்றம் செய்யலைன்னு அவங்க நிரூபிக்கிற வாய்ப்பு, எல்லா வாய்ப்பையும் நீதி நமக்கு அப்படி இருக்குல்ல சார். இது தாமதம் அது தாமதம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. 32 லட்சம் யூனிட்டுங்கிறது மணல் அள்ளப்பட்டிருக்கிறது, நீங்க கொடுத்த கணக்கு தப்பா இருக்கு. அப்ப மீதி மணல் விற்பனை என்ன நடந்திருக்கு?
இல்லை. அந்த வழக்கில் வந்து என்ன அடுத்த கட்டம் அப்படின்னு தெரியவே இல்லை. 2 வருஷம் ஆகுது, 2-3 வருஷம் கிட்ட ஆகுது. அதில் வந்து யார் கைது செய்யப்பட்டா, அதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு சொல்ல கூட மத்திய ஏஜென்சிகள், மத்திய புலனாய்வு பிரிவுகள் வந்து ஒன்றும் சொல்லலையே சார், ஒரு நடவடிக்கையும் இல்லை.
நிச்சயமாக அதற்குரிய வழக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும். வழக்கு பதியப்பட்டிருக்கிறது, வழக்கு விசாரணைக்கு இருக்கிறது, நடத்தப்படுகிறது. நீங்கள் நீதிமன்றத்தில் அது சரியா இது சரியா நம்ம சொல்ல முடியல. உயர்நீதிமன்றத்தில் சரின்னு பண்ணுறதை உச்ச நீதிமன்றம் நிராகரிக்குது. உயர்நீதிமன்றத்தில் கொடுக்குற தண்டனையை உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்து, உயர்நீதிமன்றத்தில் குற்றம் புரியலை நல்லவங்கன்னு சொல்கிறத உச்சநீதிமன்றம் தண்டனை கொடுக்குது. எல்லாமே அந்தந்த சட்டத்துக்கு உட்பட்டு உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றங்கள்லாம் செயல்படுகிற பொழுது அது உள்ளே போய் ஏன் உடனே நடக்கலைங்கிற கேள்வியை நம்ம கேட்க முடியாது.
பல வழக்குகள், உதாரணத்திற்கு 15 ஆண்டு, 20 ஆண்டு, 10 ஆண்டு நடக்கிற வழக்கையெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம், இன்னைக்கு பார்த்து கொண்டே இருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஏன் உடனே செய்யலை, ஏன் உடனே கைது பண்ணல, ஏன் உள்ள தூக்கி போடல, ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைங்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்.
இல்லை, இப்போ டெல்லியில் நடந்த அந்த மதுபான கொள்முதலில் ஊழல் வந்து சொன்னீங்க. அதில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி மணிஷ் சிசோடியா, அதே போல் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள்லாம் வந்து டெல்லி தேர்தலை முன்னிட்டு தான் கைது செய்யப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு பாஜக மேலே இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது மணல் கடத்தலாகட்டும், இந்த போதை மருந்து கடத்தலாகட்டும், இதெல்லாம் வந்து டிலே ஆகுது, இது வந்து தேர்தல் நேரத்தில் வந்து பாஜக கையில் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க. அதே போல் மத்திய ஏஜென்சிகளை வந்து தவறாக வந்து வழி நடத்துகிறாங்க பாஜகன்னு சொல்கிறாங்க.
மத்திய ஏஜென்சிகள் தவறாக நடத்துனது முக்கியமாக காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் அப்படி நடத்துனாங்க.
இடியாக இருக்கட்டும், ஐடியாக இருக்கட்டும்.
அவங்களுக்காகவே அதெல்லாம் வச்சுக்கிட்டாங்க, கைப்பாயாக வச்சுக்கிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டே சுட்டி காமிச்சிருக்கு. உதாரணத்துக்கு நம்ம நேர்மையாக பண்ணியிருக்கங்கிறதுக்கு திமுக காங்கிரஸ் 10 ஆண்டு கால ஆட்சியை ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். கம்பேரிஷனுக்காக மொத்தம் 600 கோடி ரூபாய் இடி கைப்பற்றியிருக்கு. 600 கோடி கேஷ். இப்போ 10 ஆண்டுகளில் இந்த 11வது ஆண்டுக்குள்ள 16,000 கோடி கைப்பற்றி. அப்போ இந்த 16,000 கோடி கைப்பற்றினது மக்களுக்காகவா இல்லை இடி சொந்த வீட்டுக்காகவா? 16,000 கோடி கைப்பற்றியதுல எத்தனை வழக்குகள் புதுசாக பதிவு செய்யப்பட்டிருக்கோம்? சரி, நீங்கள் உடனே கேட்பீங்க, வழக்குகள் பண்ணியிருக்காங்க, ஏன் கைது செய்யலையா, உள்ளே போடல? வழக்குகளை விசாரிக்கணும். பொதுவாக இன்கம் டேக்ஸு, சிபிஐ, இடி இந்த மூணுமே ஒன்றுக்குள்ள ஒன்று வரும். ஒருத்தர் ஏமாற்றி ஓடினா அங்கே சிபிஐ வரும், சிபிஐ வந்த பிறகு அங்கே இடி வரும். இப்படி எல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று இருக்குது. வழக்குக்கு சம்மந்தப்பட்டவங்க, தொடர்பு உள்ளவங்க, ஆமாங்க சாமி நான் செஞ்சது தப்பு, நான் எல்லா வரியும் கட்டிடுறேன், அபராதத்தை கட்டிடுறேன், என்னை ஆளை விடுங்கன்னு சமரசம் போனால் சமரசத்துக்கு அவங்க திட்டம் இருக்கு. அந்த திட்டங்கள் அவன் கைது செய்யப்படுற நடவடிக்கையை வேணா தாமதம் பண்ணலாம், ஆனால் சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கும். அவங்க வெளிநாடு எங்கேயும் போக முடியாது. அந்த சொத்துக்களை அவர் எங்கேயும் யாருக்கும் விற்க முடியாது, மாற்ற முடியாது. அவருடைய வங்கி லாக்கரில் இருக்க நகை நட்டு பணம் எல்லாம் முடக்கி வைக்கப்பட்டிருக்கும், வங்கி கணக்கு முடக்கி வைக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் வழக்கமான ஒன்று. அரசியலுக்காக கேட்பாங்க, ஏன் உடனே பண்ணல, உடனே பண்ணல, இது வந்து எலெக்ஷன் நேரத்தில் பண்ண போகிறோமா அப்படிங்கிற கேள்விக்கே இடம் இல்லை. அந்தந்த வழக்கு அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும்.
சரிங்க சார். அடுத்ததாக வந்து தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து பாஜக மற்றும் அதிமுக இது இந்த இரண்டு கட்சிகள் தான் இருக்காங்க. வேறு நிறைய கட்சிகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அதே போல் பாஜக தரப்புலேருந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. விஜய் அவர்கள் வந்து என்டிஏ அலையன்ஸுக்கு வருவாரா சார்? அதை பற்றி அவங்க கருத்து. அந்த கூட்டத்தில் வந்து இதை பற்றி பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இல்லை, அப்படிலாம் எதுவும் பேசப்படலை. அவர் வர்றது வராது
இல்லை, அந்த இண்டோர் மீட்டிங்கில் வந்து பேசப்பட்டதா சொல்கிறாங்க.
அவருடைய ஜனநாயக உரிமை. தேர்தலில் ஒரு கட்சி தொடங்கியிருக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா. அதே மாதிரி இப்போ இன்னைக்கு கூட ஒரு
அருண்ராஜன் அவர் IRS.
IAS ஒருத்தர் சேர்ந்திருக்காங்க. அவர் அநேகமாக இவர் மார்ட்டினுடைய மருமக. இன்றைக்கி சேர்ந்திருக்கிறவர் JPR அவருடைய மருமகன் நினைக்கிறேன். இப்படி பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்லாம் அதில் சேர்ந்துட்டுருக்காங்க. நல்லபடியாக அவர் முயற்சி எடுக்கட்டும், பண்ணட்டும். ஆனால் பாஜக அதிமுக அல்லது அதிமுக பாஜக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது இந்திய அளவில் உருவாக்கப்பட்ட கூட்டணி. இந்திய அளவில் ஏறத்தாழ 20 மாநிலங்களில் நேரடியாகவும் கூட்டணியாகவும் ஆட்சி செய்கிற ஒரு பேர் இயக்கம். இதில் தலைவர்கள், அகில இந்திய தலைவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க கூட்டணி எப்படி அமையணும், என்ன அமையணும்னு. தேர்தலுக்கு இன்னும் 9 மாதம் அவகாசம் இருக்குது. இன்றைக்கு ஒரு தெளிவான திமுக ஆட்சியை வெற்றி கொள்ளக்கூடிய வகையிலே, ஆட்சியிலிருந்து அகற்றக்கூடிய வகையிலே ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணி உருவாவதற்கு அடிப்படை பேஸ்மெண்ட் போட்டிருக்கு. இன்னும் இதுக்கு மேலே செங்கல் அடுக்கிட்டே போகலாம். அது எப்படி வரணும் தலைவர்களுக்கு தான் தெரியும். நீங்கள் சொன்ன மாதிரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாக பிரிஞ்சிச்சு. அதில் ஒரு 4 கட்சி, இதில் ஒரு 6 கட்சி. இப்போ 6 4 10 கட்சி ஒன்றாக இருக்குது. யாரும் போகிறேன்னு சொல்லலை. நேற்று கூட திருமதி சகோதரி பிரேமலதா அவர்கள், நான் அதிமுகவில் இல்லைன்னு யார் சொன்னா அப்படின்னு நேற்று ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் திமுகவுக்கு வாழ்த்து சொன்னேன், பொதுக்குழுவுக்கு தீர்மானம் போட்டதுக்கு உடனே எப்படி பேசுகிறீங்களே, நான் அதிமுக கூட்டணியில் இல்லைன்னு யார் சொன்னா அப்படின்னு அவங்களே கேட்குறாங்க. அந்த மாதிரி பாமகவும் எனக்கு பிரதமரை பிடிக்கும், வாஜ்பாய் அவர்களை பிடிக்கும்லாம் ஐயா ராமதாஸ் சொல்கிறாங்க. என்னுடைய மகனும் மருமகளும் பாஜக கூட்டணி தான் வேண்டும்னு சொன்னாங்கன்னு அதையும் சொல்கிறாங்க. ஏற்கனவே GK Vasan ஐயா அவர்கள் இந்த கூட்டணி நிச்சயமாக ஆட்சியை பிடிக்கும்னு அவர் ஓப்பனாகவே மேடைகளை பேசுகிறார், அறிக்கை கொடுக்குறார். டிடிவி தினகரன் அவர்கள் நாம் ஒரு கட்சியில இணைய முடியாவிட்டாலும் ஒரு அணியிலே இணைவோம்னு அவர் சொல்கிறார். அப்புறம் என்ன சந்தேகம்? யார் வர்றாங்க வரலங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்காக எந்த செயல்பாடையும் யாருக்காகவும் காத்திருந்து நிறுத்த முடியாதே. அது யாராக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரிங்க சார், உங்ககிட்ட இது வரைக்கும் நிறைய கேள்வி கேட்டேன். எல்லா கேள்விக்கும் ரொம்ப வெளிப்படையாக பதில் சொன்னீங்க. உங்கள் கருத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.